ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. சர்வே பவந்து சுகினஹ, சர்வே சந்து நிராமயா, சர்வே பத்ராணி பஷ்யந்து மா கஷ்சித் துக்கபாத் பவேத். அனைவரும் இன்பம் பெற்று வாழ்க, அனைவரும் நோயற்று வாழ்க, அனைவருக்கும் மங்களமே உண்டாகட்டும், ஒருவரும் சிறிது கூட துன்பப்படக்கூடாது. ஓம் ஸ்ரீ ஹரே நமக. எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு தசகம் 67 பாராயணம். ராச பஞ்சாத்யாயி அப்படின்ட்டு 5 தசகங்கள் ராசக்கிரீடை பத்தினது. ஸ்ரீ நாராயண பட்டத்திரிகள் பாகவதத்தை நன்கு ஆராய்ந்து அதோட பொருளை உணர்ந்து அந்த 5 அத்தியாயங்கள்லேருந்து எடுத்து 5 தசகங்களாக இங்கே கொடுத்துருக்கார். நம்ம ஒவ்வொரு தசகத்தாக பார்க்கும்போது அதோட தொடர்ச்சி நமக்கு கொஞ்சம் விட்டு போகிற மாதிரி இருக்கும்போது 65 66 நாம் ஏற்கனவே பார்த்துட்டோம். இப்போது 67, 68, 69 3 தசகத்தையும் இந்த ஒரே வீடியோவில் நாம் பார்க்கலாம். ஏன்னா அப்போ தான் அதோட தொடர்ச்சி ரொம்ப இனிமையாக இருக்கும், அதோட உணர்வுபூர்வமான அர்த்தங்களும் நமக்கு புலப்படும். இப்போது 65வது தசகத்தில் கிருஷ்ணன் வேணுகானம் செய்கிறது, கோபியர்கள் தன்னோட பணிகளை விடுத்து போக சரீரத்தை விடுத்து யோக சரீரத்தோட மட்டும் கொண்டு வந்து பகவான்கிட்ட அவங்க சரணடைந்தது. 66வது தசகத்தில் பகவான் அந்த வந்த எல்லா கோபியர்களுக்கும் தர்ம உபதேசம் செஞ்சது. அது மட்டும் இல்லாமல் உபதேசம் செஞ்சுட்டு தன்னோட செயல்களால் வேறுபட்ட விதமான அவர் செயல்களை செஞ்சது. அந்த செயல்கள் தான் கோபியர்கள் மகிழும் வண்ணமாக அவங்களுக்கு ஆனந்த பரவசம் கொள்ள செய்தது. கூடு இருந்து அங்கு அறமாகவும் பிரிந்திருந்து அங்காரமயமாகவும் அவர் காட்சி கொடுத்தது. ராதை என்கிற கோபியின் மேல் மட்டும் ரொம்ப விருப்பம் கொண்டு அவளை தழுவி பேரானந்தம் அடைந்தது அப்படின்னு கிருஷ்ணனோட ராச லீலைகள் சொல்லப்பட்டது. ஸ்ரீமத் பாகவதத்தில் ஸ்ரீ ராதையோட பெயர் காணப்படவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதில் ஒரே ஒரு வரியில ராதா அப்படின்னு ஏதோ ஒரு அர்த்தத்தில் அதை புரிஞ்சுக்கிட்டு சிலர் அதுதான் ராதா அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அந்த ராதா அப்படிங்கிறது கோபியர்களில் ஒருத்தர் தான் அப்படின்னு சொல்லப்பட்டது. ஆனால் ஸ்ரீமத் தேவி பாகவதத்தில் ஸ்ரீ ராதை பற்றிய பிரிவு இருக்குது, அதோட விரிவும் இருக்குது. இந்த கருத்துக்களோட நம்ம இன்னைக்கு இந்த 3 தசகங்களை ஒன்றாவே பார்த்துடலாம்.
பட்டத்திரிகள் ஆரம்பிக்கிறாரு. ஸ்புரத் பரானந்த, பரமானந்த ஸ்வரூபமாக இருக்கிற பரமாத்மாவே, நீங்க உங்களோட காதல் லீலைகளை அந்த கோபியரோட அங்க மகிழ்ந்து அனுபவிச்சிங்க. இது அனுபவமா உணர்ந்த அந்த தாமரை போன்ற அழகான அகலமான கண்களை உடைய பெண்கள் ரொம்ப கர்வம் கொண்டாங்க. ஒவ்வொருவரும் அனைத்துலகும் மயங்கும் அழகு படைத்த திருமகள் மணாளனான ஸ்ரீ கண்ண பரமாத்மா என்கிட்ட மட்டும்தான் உண்மையான அன்பு கொண்டிருக்கான் அப்படிங்கிற கர்வம் ரொம்ப மிகுதியாகவே இருந்துச்சு. இதை பார்த்த உடனே நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படின்னா, அவங்க முன்னாடி இருந்து மறைஞ்சு போயிட்டீங்க. முரணை கொன்ற குருவாயூரப்பா அப்பொழுது மிகவும் அன்பு கொண்டு கர்வம் இல்லாத ராதை அப்படிங்கிற கோபியோடு மனம் போல நீங்க தனித்து விளையாட ஆசைப்பட்டு அவளை மட்டும் அழைச்சிக்கிட்டு நீங்க ரொம்ப தூரம் போயிட்டீங்க. பகவானே, நீங்க மறைஞ்சதும் தாமரை போன்ற அகன்ற கண்களை உடைய அந்த கோபியைகள் ரொம்ப மனசு வருத்தப்பட்டு ஒவ்வொரு இடமா ஒவ்வொரு வனமா உங்களை தேடி தேடி அலைந்து கவலை அடைஞ்சாங்க. அவங்க என்ன பண்ணாங்க தெரியுமா? ஓ மாமரமே, சண்பக மரமே, கர்ணிகாரமே, மல்லிகை கொடியே, மாலதி கொடியே, இளங்கொடிகளே அப்படின்னு ஒவ்வொன்றா கூவிக்கிட்டே எங்களோட இதயத்தை திருடி சென்ற அந்த கள்வனை நீ பாத்தியா அப்படின்னு அவங்க புலம்பி அழுது தீத்தாங்க. தியான யோகத்தினால உங்களை கண்ட ஒரு பெண் என்ன சொன்னா அப்படின்னா, தோழிகளே, இதோ கண்ணன் என்னோட எதிரில் நிற்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு மற்ற எல்லா தோழியருக்கும் இன்னும் துயரத்தை 2 மடங்கு ஆக்குனான். உங்களையே நினைச்சிட்டு இருந்த அவங்க நீங்க வந்து அவங்களுக்குள்ள வந்துட்டதுனால அந்த கோபியைகள் எல்லாமே யமுனை கரையில நீங்க அதாவது அவங்களுக்குள்ள இருக்கிறதா நினைச்சிட்டு உங்களை மாதிரியே பாவனைகள் பண்ணி திருவிளையாடல்கள் பண்ணி மகிழ்ந்தாங்க. இப்படி அவங்க செஞ்சுக்கிட்டே உங்களை தேடியும் போயிட்டு இருந்தாங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போது அங்க வழியில ராதையையும் பார்த்தாங்க. ஏன்னா அவளோட கர்வமும் அதிகமானதுனால அவளையும் விட்டுட்டு நீங்க போயிட்டீங்க. இப்போ அந்த ராதையோட சேர்ந்து காட்டுல நாலாபுறமும் தேடி அலைஞ்சாங்க. இப்படி எல்லாரும் ஒன்று கூடி தேடினாங்க. இப்போ கோபியர்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் மாற்றி மாற்றி சொல்லிக்கிட்டாங்க இல்லையா, எனக்கு தான் கிருஷ்ணன் வந்து அதிகமான அனுகிரகம் பண்ணாரு, எனக்கு தான் கிருஷ்ணன் அதிகமாக அனுகிரகம் பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அந்த போட்டி மனப்பான்மையை விட்டுட்டு எல்லாரும் ஒன்றா சேர்ந்து உங்களை தேடி அலைய ஆரம்பிச்சாங்க. அப்படி அலையும் போது உங்களோட குணங்களை பாடி பாடி அழுது புலம்புனாங்க. உங்களோட எண்ணற்ற நாமங்களை சொல்லிக்கிட்டே இருந்தாங்க.
எங்க உங்க நாமம் ஒலிக்குதோ, எங்க உங்க குணங்கள் பேசப்படுதோ அங்க நீங்க வராம இருக்க முடியாது இல்லையா? இப்போ அதனால நீங்களும் அந்த கோபியர்களோட எதிரில் மூ உலகத்தையும் மயக்கிற மன்மதனே மயங்கும்படியான திருமேனியோட அந்த புன் முறுவலோட நீங்க அவங்களுக்கு காட்சி கொடுத்தீங்க. அப்பப்பா, என்னே உங்க கருணை! நீங்க எதுக்கு மறைஞ்சிங்கன்னு உங்களுக்கு தானே தெரியும். எங்க நம்ம ஆனந்தத்தை அதிகமாக கொடுத்துட்டா அது ஒரு பலனும் இல்லாம போயிடுமோ, அந்த ஆனந்தமே அவங்களுக்கு ஆபத்தா போயிடுமோன்னு சொல்லிட்டு அவங்க கிட்டேருந்து மறைஞ்சு இப்போ மறுபடியும் அவங்க அழுது புலம்பி அந்த ஆனந்தத்தோட அளவு குறைஞ்ச உடனே அவங்க முன்னாடி நீங்க காட்சி கொடுத்தீங்க. இப்போ இந்த கோபியர் கண் முன்னாடி நீங்க காட்சி கொடுத்தோன்னே அவங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி ஆயிடுச்சு. உங்களை பார்த்த கோபிகைகள் மகிழ்ச்சி வெள்ளம் பொங்க உடலும் உள்ளமும் குளிர்ந்து அவங்க அப்படியே அசையாம நின்னுட்டாங்க. அவங்க உங்களோட திருக்கரங்களை எடுத்து தன்னோட அங்கங்கள் மேல வச்சு ரொம்ப மகிழ்ந்தாங்க. அது மட்டும் இல்ல, உங்க திருவாயில இருந்த தாம்பூலத்தை தங்களோட வாயில எடுத்துக்கிட்டு அவங்களோட மகிழ்ச்சியோட எல்லைக்கே போனாங்க. பின்னர் அவங்க உங்ககிட்ட செல்லமா கோவப்பட்டாங்க. இந்த பகுதி பாகவதத்துல கோபிகா கீதம் அப்படின்னு சொல்லப்படுது. அவ்வளோ அழகா ரசனையா பாகவதத்துல வியாசர் இந்த இடத்த உணர்வு பூர்வமா அனுபவிச்சு அவரு அந்த ஸ்லோகங்களை ஒரு குறிப்பிட்ட ராகத்துல பாடுற மாதிரி அமைச்சிருப்பாரு. அதே மாதிரி பட்டதிரிகளும் இங்க இந்த தசகத்தை ரொம்ப அழகா கிருஷ்ணா கிருஷ்ணா அப்படின்ற பேரை போட்டு அதை இசைக்கிற மாதிரியே இங்க அமைச்சிருப்பாங்க இந்த ஸ்லோகத்தை. தவ விலோகநாத் கிருஷ்ணா கோபிகா ஜனாஹ பிரதம சங்குலா கிருஷ்ணா பங்கஜேக்ஷணா அமிர்ததாரயா கிருஷ்ணா சம்ப்ளுதா இவ ஸ்திதிமிததாம் தது கிருஷ்ணா த்வத்புரோகதாஹ. இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்லோகங்களும் ரொம்ப அழகா இருக்கும். அவங்க அதாவது கோபிகைகள் கிருஷ்ணா கிட்ட கோபிச்சுக்கிற அந்த ஸ்லோகம் கூட ரொம்ப ரொம்ப அருமையா இருக்கும். விகருணோவனே கிருஷ்ணா சம்விஹாயமாம் அபகதோசிகா கிருஷ்ணா துவாமிக ஸ்பிருசேத் இதி சரோஷயா கிருஷ்ணா தாவதே கயா சஜலலோச்சனம் கிருஷ்ணா வீக்ஷிதோ பவான். அவங்க கேட்குறாங்க, கருணைன்றது எப்படி இருக்கு? சிலரு எல்லோரிடமும் கருணை செய்கிறாங்க, வேறு சிலரோ தாங்கிட்ட யாரு அண்டி வர்றாங்களோ அவங்க கிட்ட மட்டும் கருணையோட இருக்காங்க.
வேறு சிலரோ, அதாவது கோபிகைகள் மாதிரி அவங்க சொல்றாங்க, சரணடைந்தவர்களிடத்தும் கூட இந்த மாதிரி கருணையின்றி இருக்காங்க. இத கிருஷ்ணா கிட்ட கோபமா சொல்றாங்க கோபிகைகள். ஏன்னா இவங்கெல்லாம் கிருஷ்ணாட்ட வந்து சரணம் அடைஞ்சிட்டாங்களாம், ஆனா கிருஷ்ணன் இந்த மாதிரி அவங்கள புலம்பி தவிக்க அழுக விடுறாராம். இப்படி கோபிகள் சொன்ன உடனே கிருஷ்ணா என்ன சொன்னாரு தெரியுமா? பட்டதிரிகள் சொல்றாரு, அடி பெண்களே, அன்பிற்காக ஏங்கும் என்ன கல் நெஞ்சம்னு நீங்க சந்தேகப்படுறீங்களா? உங்களோட மனம் முழுவதுமாக என்னிடமே ஈடுபட வேண்டும்னா நான் இந்த மாதிரி செஞ்சேன் அப்படின்னு கிருஷ்ணா ரொம்ப விளக்கமா சொல்றாரு. ஏன்னா கொஞ்ச நேரம் பக்தி வந்த உடனே கிருஷ்ணா உடனே வந்துட்டாரு அப்படின்னா அவங்களோட பக்தி அதோட இருக்கா, இன்னும் நீழுதா, இல்லை இதோட அவங்க திருப்தி அடைஞ்சிடுறாங்களா அப்படிங்கிறத பார்க்கறதும் கிருஷ்ணனோட கடமை இல்லையா? அதைத்தான் அவர் இங்கே செய்கிறாரு. இன்னும் சொல்றாரு கிருஷ்ணா, என் உயிர் தோழிகளே, நான் சொல்றதை கொஞ்சம் கேளுங்க. உங்களை போன்று மிகுந்த அன்பு கொண்டவர் எனக்கு யாருமே இல்லை. ஆகவே இந்த யமுனை கரையில இந்த இனிய இரவுகள்ல தடை எதுவுமே இல்லாம நாம ரொம்ப சந்தோஷமா விளையாடலாம் அப்படின்னு கிருஷ்ணா சொன்னதா பட்டத்திரிகள் இங்க சொல்றாரு. இதை கிருஷ்ணா சொன்ன மாதிரி சொன்னா ராதேன்னு ஒரு வார்த்தை போட்டு தானே சொல்லணும். ஐ குமாரிகா ராதே நைவ சங்கியதாம் கடினதாமயி ராதே பிரேம காதரே மயுது சேதசோ ராதே வோ நிவிருத்தயே கிருதமிதம் மயேத் ராதே ஊச்சிவான் பவான். இதே கோபியர்களோட நிலையில தான் நம்மாழ்வாரும் திருவாய்மொழியில சொல்லியிருக்காரு, உண்ணும் சோறு பருகு நீர் தின்னும் வெற்றிலை எல்லாம் கண்ணன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்ல, வராக புராணத்துல மத் பக்த பக்த பக்தேஷு பிரீத்திகி அப்பியதிகா மம அப்படின்னு அங்கேயும் சொல்லியிருக்காங்க. இதே திருப்பாவையில ஆண்டாள் அப்படியே பூரிச்சு போய் பாடினது, குறையொன்றும் இல்லாத கோவிந்தா உந்தன்னோடு உறவேல் நமக்கிங்கு ஒழிக்க ஒழியாது, அறியாத பிள்ளைகளும் அன்பினால் உன் தன்னை சிறுப்பேல் அழைத்தனவும் சீறி அருளாதே இறைவா அப்படின்னு சொல்லி பாடியிருப்பாங்க. அப்பா, எத்தனை விதமான பக்தி இல்லையா? இந்த மாதிரி நீங்க சொல்றதை கேட்டு கோபியர்கள் ரொம்ப மகிழ்ச்சி அடங்கிட்டாங்க. ஏன்னா அவங்களோட மகிழ்ச்சி இன்னும் பன்மடங்கு ஆச்சு. அவர் தான் சொல்லிட்டாரே இன்னும் நம்ம விளையாடலாம் அப்படின்னு. அவ்வாறு மகிழ்ச்சி கொண்ட கோபியர்களோடு நீங்க ராசக்கிரீட்டை, இதுதான் கடைசி நிகழ்வு இந்த இதுல, இதுதான் ரொம்ப புகழ்பெற்ற நிகழ்வும் கூட. இதை வச்சு தான் எல்லா தேவர்களும் அந்த லீலையை கண்டு களிக்க வானத்துல வந்து மையமிடுவாங்க. இப்படி விளையாட எண்ணம் கொண்டு குருவாயூரப்பா நீங்க அவங்களுக்கு அந்த செய்தியை சொல்லி ரொம்ப மகிழ்ச்சி அடைய செஞ்சீங்க. இப்போ கடைசியா இந்த ராசை கிரீடையோட 5ஆம் பகுதியான குரவை கூத்து பகுதி, இந்த பகுதி தான் இருக்கிறதுலே ரொம்ப புண்ணியமான பகுதி. இதை நடத்துறதுக்கு தானே நீங்க இத்தனையும் செஞ்சீங்க. அதை தான் இந்த 69வது தசகத்துல நாம பார்க்க போறோம்.
இந்த தசகத்தை கேட்கறதுக்கு முன்னாடியே நீங்க மனசுல கற்பனை பண்ணிக்கோங்க. கிருஷ்ணா யமுனைக்கரை நதியில அந்த நிலவோட இருள், அந்த வெளிச்சத்துல அந்த நிலவு அழகான அமுதத்தை அங்க அப்படியே தெளிச்ச அந்த இடத்துல நிறைய கோபியர்கள், 5 லட்சம் பேர்னு சொல்றாங்க, அவங்க எல்லாம் அவரை சுற்றி நிற்க தன்னோட வேணுகானத்தை வாசிக்க போறாரு. அப்படி வாசிக்க போகும்போது பட்டத்திரிகள் இப்போ இந்த தசகத்துல வர்ணிக்கிறாரு. அந்த வேணுகான கோபாலன் அழகா மையமிட்டு அங்க நிற்க அவரோட திருமேனி அவ்வளோ அழகா அலங்கரிக்கப்பட்டிருக்கு. அவரோட காதுல மகர குண்டலங்கள் இருக்கு, மார்புல வனமாலை, திருமேனியில சந்தனம், நறுமணமிக்க பூச்சிக்கள், இடுப்புல பீதாம்பரம், அதுக்கும் மேல தங்க மேகலை, திருவடிகள்ல ஒளி படைத்த ரத்தன சிலம்புகள். இவ்வாறு இந்த குரவை கூத்துக்குன்னே அவரு ரொம்ப பிரத்யேகமா அலங்காரம் பண்ணிக்கிட்டு, ஸ்ரீ கிருஷ்ணா குருவாயூரப்பா நீ தான் அங்க நிக்கிற அப்படின்னு பட்டத்திரிகள் சொல்லும்போது அவர் கண் முன்னாடி அந்த குருவாயூரப்பனே அந்த குருவாயூர்ல அவர் எழுதிட்டு இருக்கும் போதே அவர் கண் முன்னாடி காமிக்கிறாரு அந்த காட்சியை. இதே போல குருவாயூரப்பா அங்க இளங்கோபிகைகளும் ரொம்ப அலங்காரம் பண்ணிக்கிட்டு அந்த இடத்துல உங்களை சுத்தி அழகா நிக்கிறாங்க. இப்போ உங்களோட அழகான ராச கிரீடை தொடங்க ஆரம்பிக்குது. கற்பனை பண்ணிக்கோங்க, அந்த வேணுகானத்துல ரெண்டு கையிலையும் அவங்க அந்த கோலாட்ட குச்சிகளை வச்சுக்கிட்டு அவர் வேணுகானம் இசைக்க இசைக்க இப்போ நான் சொல்ல போற அந்த ஸ்லோகமும் அதுக்கேற்ற மாதிரி அதோட அசைவுகளும் ரொம்ப அழகா இருக்கும். கேசபாசத்ருத பிஞ்சி காவிததி சஞ்சலம் மகர குண்டலம் ஹாரஜால வனமாலிகாலித் லலிதமங்கராக கணசௌரபம் பீதச்சேலத்ருத காஞ்சி காஞ்சிதமோ ச தம் சுமணிரூபுரம் ராசகேலி பரிபூஷிதம் தவ ஹி ரூபமீச கலயாமகே நான நான நன நான நான அப்படிங்கிற மெட்டில் அந்த வேணுகாரத்தை அவர் இசைக்க அதோடு சேர்ந்து இப்போ கிருஷ்ணனோட அந்த ராதைகளாக கருதப்படுற கோபிகைகளும் அழகா ஆனந்தமாக நடனம் ஆடுறாங்க. இந்த காட்சியை பார்த்த நாரதர் அதை பற்றி ரொம்ப தொலைவில் இருந்த தேவர்கள்கிட்ட போய் ரொம்ப உற்சாகமாக சொல்லவும் அந்த தேவர்களும் ரொம்ப அழகான ஆடை அதெல்லாம் தரிச்சுக்கிட்டு தங்களோட மனைவிமார்களோட அந்த கூட்டம் கூட்டமாக அந்த இடத்துக்கு அப்படியே வானத்தில் வந்து நின்னாங்க. இப்போ அந்த வேணுநாதத்தோட மெட்டை பின்பற்றி வாயில பாட்டும் பாடிக்கிட்டு மனதை கவரும் ரொம்ப அழகான கால்களில் அந்த கிண்கிணி தாளம் போட்டுக்கிட்டே எல்லாருமா குரவை கூத்து செஞ்சாங்க.
அப்போ தேவர்களோட குழாம், அதாவது கூட்டம் எல்லாமே ரொம்ப பேரானந்தம் அடைஞ்சு மலர் மாறி பொழிஞ்சாங்க. அவங்களும் தங்களோட மனைவிமார்களுடன் அவர்கள் சித்ரூபமான தங்களிடமே மெய்மறந்து லயமடைந்தார் போல் அப்படியே போகத்தை அவங்க அனுபவிச்சாங்க. இப்போ அந்த கோபிகைகள் எல்லாமே இந்த திருமகள் கணவனோட அவங்க அந்த மூவுலகத்தையும் மிஞ்சிற அழகுல உள்ள அந்த ஸ்ரீ கண்ண பரமாத்மா அவரோட சேர்ந்து பரமானந்த நிலையை அடைஞ்சாங்க. மனதாலோ சொல்லாலோ செயலாலோ விளக்க முடியாத அந்த ஆனந்த நிலையை அவங்க அடைஞ்சாங்க அப்படின்னு சொல்லப்படுது. பரமாத்மா பாட்டு முடிஞ்சிருச்சு. இப்போ வாத்தியங்களோட முழக்கமும் படிப்படியா குறைஞ்சது. ஆனாலும் பிரம்மானந்த ரசத்தில் மூழ்கிய அந்த கோபிகைகள் அந்த கூட்டம் மெய் மறந்து ஆடிக்கிட்டே இருந்ததாம். தங்களோட அறையில் கட்டிய துகில் நழுவுவதையோ தலைமுடி அவிழ்வதையோ ரவிக்கை நெகிழ்வதையோ எதையுமே அவங்க உணரல. வானவெளியில நட்சத்திரங்களும் கூட நின்றுச்சு. இப்படி கோபிகளோட நிலைமை வர்ணனைக்கு எட்டாம இருந்துச்சு. இதுக்கு மேலும் அழகுள்ளவர்களாக விளங்குபவர்களும் காமன் கணைக்கு இலக்காகி நழுகின்றவர்களுமான கோபிமார்களது புண்ணியத்தின் பயனால தூண்டப்பட்டு தாங்கள் எத்தனை கோபிகள் உள்ளனரோ அத்தனை கண்ணன் வேடம் பூண்டு அவங்களோட நீங்க சேர்ந்து மன்மத உற்சவங்களை மீண்டும் மீண்டும் செய்ய தொடங்குனீங்க. இன்னும் நீங்க நிறைய லீலைகள் செஞ்சு அங்க சோர்வடைஞ்ச அந்த கோபிகளோடு யமுனை நீரில் நீங்க விளையாட ஆரம்பிச்சிங்க. மெது மெதுவா அங்க வீசிய காற்று அப்படியே குளிர்ந்தும் நால் பக்கமும், அதாவது நான்கு பக்கமும் மலர்களோட மனமும் வர ஆரம்பிச்சது. அப்பா, இந்த மாதிரி இரவு நேரங்கள்ல அந்த கோபியர்களை முற்றும் துறந்த யோகிகளால் மட்டுமே பெறக்கூடிய சொல்லுக்கே அடங்காததுமான பிரம்மானந்த அமுதத்தை பருகச் செஞ்சு பிரம்மா பரமசிவன் முதலிய தேவர்களாலும் கூட கொண்டாடும்படி நீங்க செஞ்சீங்க. இந்த மாதிரி பேர அனுபவத்தை நீங்க கொடுத்த அந்த கோபியர்கள் என்னைக்குமே பாக்கியம் செஞ்சவங்க தான். குருவாயூரப்பா, இப்போ இந்த ராசகிரீடை முடிய போகுது. இந்த ராசகிரீடை நிகழ்ச்சியை தியானம் செஞ்சு யாரெல்லாம் உங்களை சேவிக்கிறாங்களோ அவங்களுக்கு நீங்க நிறைய பலன்களையும் கொடுக்குறீங்க. அந்த பலன்தான் இங்க இந்த ஸ்லோகத்திலையும் சொல்லப்பட்டிருக்கு. காமநீரிதிகி யாமினீஷு கலு காமனீய கணிதே பவான் பூர்ண சம்மதர சர்ணவம் கமபியோகி கம்யமனுபாவயன் பிரம்ம சங்கர முகான பீக பசு பாங்கனாசு பகுமானயன் பக்தலோக கமனீய ரூப் கமனீய கிருஷ்ண பரிபாகி மாம் பக்தலோக கமனீய ரூப கமனீய கிருஷ்ண பரிபாகி மாம் பக்தலோக கமனீய ரூப கமனீய கிருஷ்ண பரிபாகி மாம்.
இந்த தசகத்தோட ராச கிரீடை நிகழ்வு முடிவடைந்தது. இது நமக்கு பகவான் கிருஷ்ணன் அவனே வந்து தரிசனம் தந்ததா நம்ம கண் முன்னாடி நடனமாடி நம்மளை மகிழ்ச்சி அடை செய்ததா நாம நினச்சிக்கணும். இந்த ராசக்கிரீடையை நாம மகிழ்ந்து நம்மளோட மனமாற நாம இந்த ஸ்லோகங்களை சொன்னா நமக்கும் அந்த கோபிகள் கிடைச்ச பலன் கிடைக்கும். நாராயண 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 நாராயண. ஓம் ஸ்ரீ குருவாயூரப்பா சரணம். இந்த தசகத்தை முடிக்கும் போதும் பட்டத்திரிகள் பக்த பெருமக்களால் மட்டுமே அறிந்து அனுபவிக்கக்கூடிய அழகு வடிவம் படைத்த ஸ்ரீ கிருஷ்ணா குருவாயூரப்பா, உன்னோட ராசக்கிரீட்டையும் நான் அனுபவிச்சிட்டேன், அதை கண்ணார கண்டுட்டேன். இதை ரொம்ப புண்ணியம் பண்ணவங்க மட்டும்தான் அந்த காலத்தில் அந்த இடத்துல ஜனனம் எடுத்தவங்க மட்டும்தான் அதை அனுபவிச்சிருப்பாங்க. ஆனால் இப்போ வாத ரோகத்தால் நானும் உட்பட்டு அந்த காட்சியை உட்கார்ந்த இடத்துல இருந்தே குருவாயூரில் கண்டுட்டேன். அப்படி எனக்கு காட்சி கொடுத்து நீ என்னோட நோய் கூட்டங்களை போக்குன்னு சொல்லி ரொம்ப இனிமையா இந்த தசகத்தையும் முடிக்கிறாரு. ஸ்ரீ குருவாயூரப்பா சரணம். இப்போ இன்னைக்கு இந்த 67வது தசகத்தோட நாளை நாளை மறுநாள் சொல்ல வேண்டிய 68, 69ம் ஒரே இதாக சொல்லி முடிச்சாச்சு. ஏன்னா அப்பதான் அந்த தொடர்ச்சி இனிமையா இருக்கும். இந்த ஸ்லோகங்களை கேட்கும்போதும் இந்த வீடியோவை கேட்டு நாம் பரவசம் அடையும் போதும் அந்த ராசக்கிரீட்டை அதோட அந்த படத்தை நாம் நினைவில் வச்சுக்கிட்டோம்னா ரொம்ப அருமையான அந்த உணர்ச்சிகரமான அந்த கிருஷ்ணனோட அனுபவம் கிடைக்கும். கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமக. வசுதேவசுதம் தேவம் கிருஷ்ணசாணூர மர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். காயேன வாச்சா மனசேந்திரியைவா புத்தியாத்மனாவா பிரகிருதே ஸ்வபாவாத் கரோமி யத்யத் சகலம் பரஸ்மை நாராயணாயேதி சமர்ப்பயாமி. ஓம் சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம்.